என்ன ஒரு அற்புதம்! நந்தியோட வாயிலிருந்து தண்ணி வருது. இது கங்காதீஸ்வரர் மோகனவல்லி அம்பாள். இதனுடைய தரிசனம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கோடி புண்ணியம் கிடைச்சிருக்கணும். எனக்கு ரொம்ப உடம்புலயே ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு இருந்துச்சு. ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய். தண்ணி வற்றும் போது அந்த சிவலிங்கம் தெரியும்.
ம்.
நந்தி இருக்கிறாரு. இந்த வெயில் காலத்தில் அந்த குளம் வற்றின பிறகு அந்த சிவலிங்கம் தெரியும். உள்ள நந்தி வழியாக அந்த வழி தொடர்ச்சியாக உள்ளே இருக்கிற நந்தி வழியாக தண்ணி வழிஞ்சது பார்த்தீங்களா?
இந்த குளத்து நந்தி
அந்த நந்தி வழியாக வரும். அதுக்குள்ளே சிவலிங்கம் இருக்குது. தண்ணி இன்னைக்கு நிறைய இருக்கிறதால சிவலிங்கம் தெரியலன்றாங்க ஊர் மக்கள். இது குறையும் பொழுது அந்த சிவலிங்கம் தன்னிச்சையாக அப்படியே தெரியும் அப்படின்றது அந்த அம்மா சொன்னாங்க.
அவங்க நமக்காக திறந்து காட்டணும். இந்த கோயில் திறந்து காட்டினாங்க.
இந்த அம்மா தான் எனக்கு கூட்டிகிட்டு போய் திறந்து காமிச்சாங்க. ரொம்ப ஒரு இன்னைக்கு திங்கக்கிழமை தான் இந்த ஈஸ்வரனை வழிபாடு ரொம்ப எனக்கு பாக்கியமாக நான் கருதுகிறேன். நீங்களும் வந்து இந்த சிவாலயத்தை தரிசனம் பண்ணணுமாறு கேட்டுக்கிறேன். ஓம் நம சிவாய. லோகேஸ்வரி பழனீஸ்வரர் இயற்கை ஆன்மீக சேவை. வாழ்க வளமுடன். தென்னாட்டுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவருக்காக போற்றி. ஓம் நம சிவாய். வாழ்க வளமுடன். அம்மா, உங்கள் பேர் என்னங்கம்மா?
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
இந்த சிவ தொண்டு ஏதோ ஒன்று செய்வீங்க. அவ்வளோதான். போ வாங்க. வா, கூப்பிட்றாங்க பாருங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓ ஈஸ்வரி, என்னுடைய பிரார்த்தனை உன் கை முதல்ல போதா இப்படி வா. சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கு வா போற்றி போற்றி. ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்கரதுண்டாய தன்னோ தந்தி பிரசோதயாத்.
நந்தி வாயில தண்ணி.
நந்தி பிரசோதயாத். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
தக்கோலத்தில் இருக்க ஜலநாதேஸ்வரர் கோவிலில் நந்தி வாயில தண்ணி வருது.
நீ தண்ணி எடுத்து தெளிச்சுக்க சொன்னாங்களே, அப்படியே எடுத்துக்கலாமா?
ம்
நீ வாயில் கை விட முடியுமா?
ம் இல்லை, இந்த தண்ணி அந்த குளத்துக்கு போயிட்டு இருக்கு.
கை இப்படி விட முடியுமா? அதை கை விட முடியுமா பாருங்க.
இல்லை.
திருவூறல் கங்காதீஸ்வரர் ஆலயம். நந்தியின் வாயில் இருக்கிற தண்ணி வந்து குளம் ஃபுல்லாக நிறைஞ்சு வழியுது. விதி அந்த குளத்துல வந்து அள்ளி கொண்டு இருக்க அதை காட்டுது. எல்லோரும் நல்லபடியாக இருக்கணும். ஓம் நம சிவாய. வா, சுத்தி வாங்க, சுத்தி வாங்க, சுத்தி வாங்க. ஓம் நம சிவாய. கை விட முடியுதா?
சாமி எதிர்க்கும் அது தெத்து போ சாமி.
ஆ.
அது எதிர்க்க அப்படியே வந்து இதோ இதோ நந்தி இருக்குது பாரு.
ஆ.
இது ஒரு நந்தி இருக்கான் பாருங்க. இதில் குளிக்கலாம் அலோடு இல்லையாம்மா?
அதோ நந்தி.
ஓ.
அது கீழே அது தெதுவா லிங்கம்.
லிங்கமா?
அது தெதுவா.
ஆ, அதான் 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 ஜலகண்டேஸ்வர்.
ஓ.
இது தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்திருந்துன்னா அது தெரிஞ்சிருக்கும்.
ஆ.
இப்போ தண்ணி மழை பெஞ்சு ஏறிச்சு.
ஓ, நந்தி வாயில் தண்ணி வந்து கீழே லிங்கம் இருக்குது.
அது ஒரு லிங்கம், அது ஊற்றுது பார்த்தா லிங்கத்து மேலே.
ஆ.
இப்போ இதுக்குள்ளே எப்படிம்மா பார்க்கறது?
தெரிதா லிங்கம்?
தெரியுது தெரியுது தெரியுது. சின்னதாக தெரியுதுங்களா லிங்கம்?
இது நந்தி, இது நந்தி.
இது நந்தி.
அவ்வளோ உயர்ந்தாங்க இது. அது இங்கேருந்து பார்க்கறதுக்கு அப்படி தெரியுது.
பெருசாக இருக்கிற நந்தி, அது பக்கத்தில் இருக்கிறது லிங்கம்.
பக்கத்தில் கீழே இருக்கும் சாமி.
ஆ.
இது எப்போ?